Hello sir, வணக்கம்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கும்.
ஸோ ரீசெண்டாக கட்ஸ் மூவி ரிலீஸ் ஆகி நல்ல ஒரு வரவேற்பை பெற்றிருக்கு. ஆஸ் அ ஆக்டர், டைரக்டர், ப்ரொடியூசரா உங்களுக்கு இந்த விஷயம் எந்த அளவுக்கு சந்தோஷத்தை தருது?
இது எப்படி சொன்னா எதிர்பார்க்கல இந்த அளவுக்கு மக்கள் கொண்டு போய் சேர்ப்பாங்கன்னு சொல்லிட்டு. பட் ஆனால் நான் ரொம்ப மெனக்கட்டேன் அந்த விஷயத்துக்கு. இந்த திரைப்படத்துக்கான மெனக்கடல் வந்து பயங்கரமான மெனக்கடலாக இருந்தது.
ஓகே.
அதுக்கான உழைப்பும் நான் அதிகமாக, நானும் சரி என்னோட டீமும் சரி பயங்கரமான உழைப்பை போட்டோம். அது இந்த அளவுக்கு வந்து நீங்கள் இந்த மீடியா வந்து கொண்டு போய் சேர்ப்பீங்கன்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கல.
ஸோ நீங்க வந்து ரொம்ப என்ஜாய் பண்ண ஒரு விஷயம் என்னது? ஆக்டரா இருக்கிறதா, இல்ல டைரக்டரா இருக்கிறதா, இல்ல ப்ரொடியூசரா இருக்கிறதா?
ஆக்டராக வந்து நான் ஆக்டராக தான் நான் தேடிக்கிட்டு இருந்தேன். நான் சந்தோஷம், அதாவது படம் ஸ்டார்ட் பண்ணும்போது சந்தோஷம் இருக்குல்ல, நம்ம ஆக்டராக வந்துட்டோம் அப்படின்னு சந்தோஷம் இருக்கும். ஆனால் அதுக்கடுத்து நான் வந்து எல்லா பொறுப்புகளும் எடுக்கும்போது அதை என்ஜாய் பண்ண முடியல இன்னைக்கு வரைக்கும். இன்னைக்கு இந்த ரிவ்யூ வந்து நல்லபடியாக வந்துகிட்டு இருக்குன்னு எல்லா சைடுந்து வரும்போது தான் எனக்கு வந்து அது ஒரு இத்தனை நாள் ஒரு 2 வருடங்கள் கஷ்டப்பட்டதுக்கான ஒரு பாசிட்டிவாக நான் நினைக்கிறேன்.
ஓகே, சந்தோஷத்தை தருது. ஓகே ஓகே. லைக் நம்ம தான் ப்ரொடியூஸ் பண்றோம், நம்ம தான் வந்துட்டு டைரக்ஷனும் பார்க்கணும், அட் the same time ஆக்டிங்கும் நம்ம தான் பண்ணோம் அப்படின்னும் போது எப்படி இந்த மல்டி டாஸ்கிங் பண்ணீங்க?
இல்லை, ஆக்சுவலி இது வந்து இது நானே எதிர்பார்க்கல. ஆக்சுவலிட்டா நான் நடிகனாக தான் தேடிக்கிட்டு இருந்தேன். ஒரு 25 வருஷமா நடிகனா நான் வாய்ப்புகள் தேடிக்கிட்டு இருந்தேன். பட் எங்கேயுமே வந்து வாய்ப்புகள் கிடைக்கல. நிறைய இடத்துல வந்து உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், பணம்ன்ற ஒரு விஷயத்தை கேட்டு கேட்டே நம்மளை வந்து நிறைய, ஏன்னா சினிமா இண்டஸ்ட்ரியில் 99% வந்து ஃபேக்காக தான் இருக்கிறாங்க.
ம்.
அவங்களெல்லாம் கடந்து வரணும். நான் பணம் கொடுக்க மாட்டேன்றது மட்டும் நான் ஸ்ட்ராங்காக இருந்தேன்.
யார்ட்டையுமே கொடுத்து ஏமாறலையா?
நான் யாருக்கிட்டையும் கொடுக்கல.
ஓகே
ஆனால் எல்லா இடத்துலையும் போகிற இடத்துல எனக்கு டைம் வந்து வருடக்கணக்கில் இந்த இத்தனை வருடங்கள் வேஸ்ட் ஆனதுமே இந்த ஒரு 99 ஃபேக்குன்னு சொல்கிறேன் இல்லையா, அவங்களால தான் எனக்கு இத்தனை வருடங்கள் கடந்தது.
ஓகே, ஃபைன் சார்.
அந்த இண்டஸ்ட்ரியில் வந்த பிறகு அது பிறகு சூழ்நிலையில் பார்க்குறோம், ஒரு ஏஜ் ஆகுது.
ஆமா,
இதுக்கு மேலே வந்து லைஃப் செகண்ட் ஹாஃப் தானே, ரெண்டு ஹாஃப் தானே, இதுக்கு மேலே இன்னொரு செகண்ட் ஹாஃப் தான் வாழ போகிறோம்.
எஸ் சார். ஆமா,
அப்போ வந்து ஒய்ஃப் கிட்ட குழந்தைகிட்ட கேட்கும்போது, இல்லை நான் சின்ன வயசுலேருந்து ஒரு ஆசைப்பட்டிருக்கிறேன்.
அதுக்கான ஒரு
தெரியுது, நீங்க எமோஷனல் ஆகும் போதே தெரியுது.
ஓகே, அப்போ நம்ம அந்த வழிகளை சொல்லும்போது அவங்க என்ன எதிர்பார்க்குறாங்கன்னா, என் மகள்களுக்கு தான் அது பெரிய நன்றி சொல்லணும்.
<laughs>
அப்போ ஏன்னா இப்போ எப்படி சொல்கிறேன்னு தெரியல, அவங்கள பேசினா ஒரு மாதிரி ஆகுது. பட் அவங்க தான் அப்பா பண்ணுப்பா பார்த்துக்கலாம்ப்பா, என்னம்மா நான் சம்பாரிச்சு, ஏன்னா மொத்தம் சம்பாரிச்சதும் அவங்களுக்கு தான் நான் கொடுக்கணும். பட் அவங்களுக்கான சேவிங்ஸ் தான் அது. எப்படிம்மா அப்படின்னும் போது, கொடுப்பா பார்த்துக்கலாம்ப்பா, என்னப்பா நீ பண்ணுப்பா.
உங்க ட்ரீம்ஸ்க்காக உங்களோட மகள்கள் அவ்வளோ சப்போர்ட்டா இருந்திருக்காங்க. ஒரு அப்பாவா எவ்வளோ ஹாப்பியா இருக்கு?
இல்லை அங்கே வந்து நான் ஹாப்பியை நான் எதிர்பார்க்கவே இல்லை. அங்கே ஹாப்பி எனக்கு வரல. அப்போ நான் அங்கே எங்கே எவ்வளோ பொறுப்பாக இருக்கணும்னு இருக்குல்ல, நான் வந்து அந்த பொறுப்பு மட்டும்தான் நான் பார்க்குறேன் நான். ஏன்னா அவ்வளவு என்னை நம்புகிறாங்க. அப்போ நான் ஏன்னா நான் எப்படி சினிமா பார்ப்பேன், நான் எப்படி பண்ணுவேன், என்னோட சிந்தனைகள் எப்படி இருக்கணும் அவங்களுக்கு, என்னோட மனைவிக்கும் மனைவி ஜெயபாரதி அவர்களுக்கும் மகள்கள் பிரேட்டல் ஜாக்வி அவர்களுக்கும் நல்லா தெரியும் என்னோட சிந்தனை என்னன்னு தெரியும். என்னோட ஹார்ட் ஒர்க் பற்றி நார்மலாகவே ஒரு ஒர்க் பண்ணேன்னா அதில் குவாலிட்டியாக ஒர்க்குன்றது அவங்களுக்கு தெரியும். அந்த ஒரு நம்பிக்கையில் வந்து என்னடா டக்குன்னு சரின்ற நீ பண்ணுப்பா பார்த்துக்கலான்னும் போது இவ்வளோ பெரிய பொறுப்பை நம்ம கிட்ட கொடுக்குறாங்க. அப்போ நான் எவ்வளோ தரமாக நடக்கணும்னு ஒன்று இருக்குல்ல.
ஆமா.
ஏன்னா இந்த இண்டஸ்ட்ரியில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய படைப்புகள், தவறான படைப்புகள் உள்ளே வருது. நிறைய வந்து எப்படி சொல்கிறேன்னா ஒரு கிளாமர், டபுள் மீனிங், கீழ்த்தரமான வசனங்கள், இதுதான் இப்போ சினிமா என்பது ஒரு ஒரு வேற ஒரு உலகத்துக்கு மக்களை கூப்பிட்டு போறாங்க.
ம்.
இது தவறான ஒரு வழி. இது அதாவது செட் ஆஃப் பீப்புள்ஸ் சொல்லிட்டு ஒரு ஆடியன்ஸ் உள்ள வந்தா போதும், நமக்கான படங்கள் ஓடுனா போதும் அப்படின்னு ஒரு நினைக்கிறாங்க இல்லையா? அது மிகப்பெரிய தவறு. அது அந்த மாதிரி தவறுகள் நடக்கும்போது தான் இன்னைக்கு மலையாள இண்டஸ்ட்ரி வந்து பெருசா பேசப்படுது. புரியுதுங்களா? ஏன்னா அவங்க வந்து ஒரு ஒரு ஸ்டோரி எடுத்தாங்கன்னா அது நல்லா அவங்களுக்கான ஸ்டோரியை அதை கொண்டு போவாங்க அவங்க. ஆனால் நம்ம என்னன்னா படம் ஓடுனா போதுன்ற ஒரு அப்படின்ற நினைக்கும் போது அது தவறான சிந்தனையா இருக்குது. அதை மாற்றணுன்றதான் என்னோட முதல் கட்ட சிந்தனை. நிறைய பேர் இங்கே வந்து நான் படம் எடுக்கணும்னு சொல்லும்போது தப்பா எடுத்துக்க மாட்டீங்களே, இல்லை ஒரு ஆண்டி மாதிரி வச்சுட்டு நம்ம வந்து கிளாமரா போகலான்னு. டே, என்னோட சிந்தனை அது கிடையாதுடா. நான் எடுக்க நினைச்ச சினிமா அதுவல்ல, நான் நேசிச்ச சினிமா அதுவல்ல. அதை காட்டணும்னு ஒன்று இருக்கு இல்லையா, அதுக்காக தான் நான் வந்து இதை பண்ணி காட்டணும்னு. ஆனால் எனக்கு என்னன்னா இதுல ஒரு பெரிய இது என்னன்னா, எனக்கு நடிகனா மட்டும்தான் எனக்கு நான் தேடிக்கிட்டு இருந்தேன். நான் நடிகன்ற விஷயத்தை மட்டும் தான் தேடிக்கிட்டு இருக்கிறேன் நான். பட் இந்த அதுக்கடுத்து ப்ரொடக்ஷன்ற ஒரு விஷயத்தை இறங்குறோம். இந்த மாதிரி வந்து ஓகே ப்ரொடக்ஷன் பண்ணலாம். டைரக்ஷன்ற ஒரு விஷயத்த சில சூழ்நிலையில் வரும்போது அதையும் சுமக்கணும் போது எத்தனை நான் உலகநாயகன் பத்மஸ்ரீ டாக்டர் கமல்ஹாசனோட தீவிர ரசிகன் நான். அவரோட படங்களை பார்த்து தான் நான் வளர்ந்துருக்கிறேன் நான். ஸோ நம்பிக்கை ஒரு பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லி அந்த இதில் தான் இந்த ட்ராவல்.
பண்ணிடலான்னுட்டு ஸோ சூப்பரா பண்ணிட்டீங்க.
Thank you.
மகள்கள்லாம் வந்து படத்தை போய் பார்த்தாங்களா?
இது கான்ட்ரவர்சி ஆகுமான்னு கூட தெரியல எனக்கு. இதை நான் சொல்லி ஆகணும். நான் கிட்டத்தட்ட வந்து தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட ஓவராலாக எல்லா இடத்துலையும் நாங்கள் ரிலீஸ் பண்ணிட்டோம். நாங்கள் எங்கள் சொந்த ஊர் வந்து தேனி மாவட்டம் கூடலூர், ஓகேங்களா? கூடலூர் கம்பம், கம்பத்தில் ரிலீஸ் ஆனால் போதும்னு நினச்சி தான் நாங்கள் வந்து இதை வந்து நாங்கள் பண்ணோம். நாங்கள் அதை கரெக்டாக பார்த்தீங்கன்னா தேனி மாவட்டத்தில் எந்த தேட்டருமே கிடைக்கல.
ஓ!
உங்க ஊர்ல.
அதோட பெயின் இருக்கு இல்லைங்களா, இன்றைக்கும் நான் அதை பெயின் சுமந்துக்கிட்டு தான் உங்கள்கிட்ட நான் பேசிக்கிட்டு இருக்கிறேன் நான்.
இப்ப வரைக்குமே கிடைக்கல.
இப்போ வரைக்குமே இல்லை.
ஓகே.
பட் என்னன்னா, நான் வந்து யாருக்கும் எதிரி இல்லை. நான் என் வலிகளை தான் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். என் வலிகள் மிகப்பெரிய கொடூரமாக இருக்குது. நான் பட்ட வலிகளை இதுக்கடுத்து எந்த தயாரிப்பாளரும் எந்த இயக்குனரும் எந்த நடிகரும் படக்கூடாதுன்றது தான் நான் வந்து ஓப்பன் டாக்காக பேசுகிறேன். நான் யாருக்குமே எதிரி இல்லைன்றதை நான் வந்து முதல்ல உங்களுக்கு நான் சொல்லிக்கிறேன்.
என்ன காரணம்? ஏன் உங்களுக்கு டிஸ்ட்ரிபியூஷன் ப்ராப்பரா கிடைக்கலையா?
ஆமாங்க, நான் வந்து இப்போ சிறிய முதலீட்டு படங்கள் இருக்கு இல்லைங்களா, அவங்க வந்து படம் பண்ணிடுறாங்க. பண்ணிட்டு இப்போ ரிலீஸ் பண்ணணும்னு போகிறோம் அப்படி போகிறோம் அப்படின்னா அந்த ரிலீஸ் பண்ணும்போது மிகப்பெரிய சிக்கலை சந்திக்கிறாங்க. அவங்க ரிலீஸே பண்ண முடியல அவங்களால. ஏன்னா வந்து எங்கே போனாலும் அங்கே ஒரு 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 பல்க் அமௌண்ட் கேட்குறாங்க. இந்த 30 லட்சம் கூட ரிலீஸ் பண்ணுறேன், 40 லட்சம் கூட ரிலீஸ் பண்ணும்போது அவங்க என்ன பண்ணுவாங்க? அவங்க நான் என்னோட தரப்புல நான் என்ன வைக்கிறேன்னா, மிகப்பெரிய போராட்டம் சந்திச்சுக்கிட்டு இருக்காங்க. சிறிய பட தயாரிப்பாளர்கள் இன்னைக்கு வந்து செத்துக்கிட்டு இருக்காங்க. ரிலீஸ் பண்ண முடியாம வந்து போராடிக்கிட்டு இருக்கிறாங்க. எப்படியாவது ரிலீஸ் பண்ணிட மாட்டோமா? தரமான படங்கள் வெளியே இருக்குதுங்க.
நான் வந்த படங்களை நான் எந்தையுமே குறை சொல்லலை நான். பட் தரமான படம் வெளியே இருக்கலாம்ல, அதுல ஒரு சத்யஜித்ரே இருக்கலாம்ல, அதுல ஒரு பாலு மகேந்திரா சார் இருக்கலாம்ல.
Correct. Yes sir.
புரியல நான் சொல்றது? ஆனா ஏன் அந்த படங்கள் வெளியே வந்தா தானே தெரியும் நமக்கு. அது வெளியே வரலையே.
சோ நீங்க வந்து சொன்னீங்க தேனி மாவட்டத்துல சுத்தமா வந்து தேட்டரே கிடைக்கலன்னு.
இல்ல இல்ல பார்க்கல
அப்ப இன்னும் மகள்கள் பாக்கலையா படங்களை? படத்தை பாக்கல மகள்.
பார்க்கல, சொல்லி வச்ச மாதிரி கிடைக்கல. நான் என்ன பண்றது? சரி ஓகே, இயற்கை ஒன்று நடத்துறது நடத்தட்டுமே.
ஓகே.
அதுக்கு மீடியா நீங்களும் மக்களும் பத்திரிகை துறை இணையதள நண்பர்களும் யூடியூபர்ஸ்களும் தான் இப்போ வந்து என்னை வந்து ஆதரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
ம்.
இன்னைக்கு நீங்களும் அதை தான் பண்றீங்க.
சார், நீங்க பேசும்போதும் சரி, உங்களோட வார்த்தைகளும் சரி, உங்களோட வலியை வந்துட்டு நல்லாவே காமிக்குது. பட் தேனி மாவட்டத்துல இருந்த ஒரு யங்ஸ்டருக்கு இந்த சினிமா அப்படின்ற ஒரு கனெக்ஷன் எப்படி ஏற்பட்டுச்சு?
சின்ன வயசுலேருந்து ஒரு ஆசை ஒன்று இருக்கும்ல.
ஆ.
கிட்டத்தட்ட வெற்றி விழா படம் ரிலீஸ் ஆகும்போது எப்படி சொன்ன, அப்போ நான் குழந்தை, நம்ம சின்ன பசங்களா, நான் சின்ன வயசுல இருக்கும்போது நாங்கள் இந்த நியூஸ் பேப்பர் வரும் இல்லைங்களா, அந்த நியூஸ் பேப்பர் எங்கடா பார்ப்பான்னு சொல்லி அதை கட் பண்ணி வெட்டி வீட்டு முன்னாடி ஒட்டிட்டு எங்கள் அம்மா அப்பாலாம் பார்க்கும்போது என்னடா இவன் அப்படின்னும் போது அவ்வளவு தீவிரமாக இருப்போம்.
ஆமா.
காலையில் எந்திரிக்கும் போது என் தலைவன் உலகநாயகன் பத்மஸ்ரீ டாக்டர் கமலஹாசன் அவர்களை பார்த்துட்டு தான் எந்திரிப்பேன் நான். தூங்கும்போது அதை பார்த்துட்டு தான் தூங்குவேன். இன்னைக்கு வரைக்கும் நான், நீங்கள் நம்ப மாட்டீங்க, இன்னைக்கு வரைக்கும் மொபைலில் நான் பார்த்துட்டு தான், அது என்னமோ அது அது பழக்கமாயிருச்சு எனக்கு.
ஓகே. முதல்ல கட்ஸ் மூவியோட கதை வந்து எப்படி உருவாச்சு?
அது இன்னைக்கு வரைக்கும் நான் எல்லாருக்கும் சொல்றேன், ஒன்லைன் தான் நான் சொல்லுவேன். நான் ஒரு போலீஸ் ஒரு ஆஃபீஸரோட ஒரு ஒரு பயணம் தான். நான் இப்போ நமக்கு எதாவது சொன்ன ரெஃபரன்ஸே கமல்ஹாசன் சாரோட படம் போது நாயகனில் வந்து பண்ணுவார் இல்லையா, ஒரு டிராவல் இருக்கும், அதில் ஒரு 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 கேரக்டர் சேஞ்சஸ் எல்லாமே இருக்கும்.
ஆமா.
நமக்கு ஒரு சின்ன வயசு வந்து ஒரு கனவு இல்லை, அது அந்த மாதிரி ஒரு சேஞ்சஸ் கொடுக்கணும்னு சொல்லி தான் எப்படி போனான்னு எல்லாருக்கும் ஒரு ஸ்டோரி அப்படின்ட்டு அந்த மாதிரி கொண்டு வந்தது தான் அந்த கட்ஸ்ன்ற ஒரு போலீஸ் அதிகாரியோட வாழ்க்கை பயணம். அவனை என்னென்ன பிரச்சனைகளை சந்திக்கிறான், அந்த பிரச்சனைகள் அவனை வாழ்க்கையில எந்தெந்த எல்லைக்கு கொண்டு போகுதுன்றதான் அந்த படத்தோட.
கதை.
பட் இந்த டைரக்டர் அப்படின்னும் போது அதுல என்னென்ன மாதிரியான விஷயங்களை நீங்க சந்திச்சீங்க, ப்ராப்ளம்ஸ்?
இல்லை, டைரக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா நான் எனக்கு பெருசாலாம் அந்த எப்படி சொன்னா, நான் ஷார்ட் ஃபிலிம்ஸ் நிறைய பண்ணியிருக்கிறேன், நிறைய பார்த்துருக்குறோம், ஒரு பழைய இருக்கணும்.
ம்.
டைரக்ஷன் போது அது மிகப்பெரிய விஷயம். அது தயவுசெய்து எல்லா இயக்குநர்களும் என்னை மன்னிச்சுக்குங்க.
<laughs>
ஏன்னா நான் வந்து ஒரு டெபியூட் டைரக்டர்னும் போது எனக்கு நிறைய விஷயங்கள் தெரியல போது. ஆனால் கற்பனைன்னு ஒன்று இருக்குல்ல, இந்த ஒரு அருணாச்சலம் படத்துல சூப்பர் ஸ்டார் சொன்ன மாதிரி வந்து 3330 கோடினா எவ்வளோன்னு எத்தனை சைபர்னு தெரியாது, ஆனால் 3330 கோடினா எவ்வளோன்னு தெரியும்னு சொல்லுவார்.
<laughs>
அது கேள்விப்படுறீங்களா நீங்கள்?
ஆ.
அது மாதிரி வந்து டைரக்ஷன்னா என்னன்னு தெரியாது, பட் என்ன படம் எப்படி இருக்கணும்னு எனக்கு தெரியும். என் படம் எப்படி இருக்கணுன்ற அந்த தரத்தில் வந்து குறைவிடான்றதெல்லாம் மெனக்கடலில் ஒன்று ஒன்று பார்த்து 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 பண்ணியிருக்கேன்.
சோ நீங்க தான் இந்த படத்தை ஆக்ட் பண்ணிருக்கீங்க, டைரக்ட் பண்ணிருக்கீங்க, ப்ரொடியூஸ் பண்ணிருக்கீங்க. கதையும் உங்கள்ட்ட ரெடியா இருக்கும் போது நீங்க வேற ஏதாவது ஒரு டைரக்டரை வந்து அப்ரோச் பண்ணிருக்கலாம்ல இந்த படத்தை வந்து இயக்கிறதுக்காக?
இல்லை, அதாவது நான் வந்து நிறைய ஷார்ட் ஃபிலிம்ஸ் பண்ணியிருக்கிறேன். அப்போ அந்த ஷார்ட் ஃபிலிம்ஸ் பண்ணும்போது நாங்கள் ஸ்டார்ட் பண்ணும்போதே பார்த்தீங்கன்னா 15 லட்சத்தில் தான் படம் ஸ்டார்ட் பண்ணோம்.
ஷார்ட் ஃபிலிம் டைரக்டரை வச்சு, ஏன்னா அவங்களுக்கு அவ்வளோதான் அந்த நாலேஜ் இருக்கும்போது அவ்வளோதான் ஸ்டார்ட் பண்ணோம்.
ஓகே.
பட் ஆனால் ஸ்டார்ட் பண்ணும்போது அப்புறம் தான் தெரியுது 15 லட்சத்துக்குள்ள படம் பண்ணவே முடியாதுன்னு ஒரு இது இருக்கு இல்லையா, அப்புறம் தான் தெரியுது.
ஆமா.
ஏன்னா இந்த கேமரா செட்டப்பாக இருக்கட்டும் எல்லாமே இருக்கட்டும், நான் அதை குவாலிட்டியில் காம்ப்ரமைஸ் ஆக மாட்டேன் சில விஷயங்கள்ல. நிறைய பேர் வந்து 15 லட்சத்துக்குள்ள பண்ணிடலாம் அப்படின்னா கூட நான் அதில் இல்லையே, இது ஒரிஜினல் குவாலிட்டி கிடையாது. அப்போ தேட்டர் குவாலிட்டின்னு ஒன்று இருக்குது. அந்த தேட்டர் குவாலிட்டிக்கு நம்ம வந்து அலெக்சா ரெட்டு அந்த மாதிரி கேமராவில் தான் போய் ஆகணும். அதோட ரெண்ட் ஜாஸ்தி.
ஆமா.
அப்போ இதோட ப்ரொடக்ஷன் காஸ்ட் எங்கேயோ போயிடுச்சு.
<laughs>
அதனால தான் என்னோட மகள்கள் சப்போர்ட்டு பயங்கரமாக இருக்கும்போது இந்த நம்ம போகிறோம் இல்லையா, போகும்போது இப்போ இதோட செட்டப் பெருசு. நான் 15 லட்சத்துலன்னா யாரை வேணா நம்பி உள்ள விடலாம், எந்த ஒரு டைரக்டர் உள்ள வந்தா பாத்துக்கலாம்ல. பட் என்னோட செட்டப் என்ன, செட்டப் காஸ்ட் அதிகமாகும் போது அவங்களோட மெனக்கடல் கம்மியா இருக்கும்போது இல்ல இது எங்கேயோ போகுது, தப்பா இருக்குது. நான் எதிர்பார்த்த சினிமா ஒன்று இருக்குல்ல.
ஆமா.
இப்போ நார்மலா ஒரு சின்ன விஷயம்னா நான் மெனக்கெடுவேன். நான் ஒரு பூந்தொட்டி இங்க இருக்குதுன்னா இந்த பூந்தொட்டி கரெக்டா இருக்கணும்னு பார்ப்பேன் நான், அக்யூரேட்டா இருக்கான்னு பார்ப்பேன் நான்.
ம்.
பட் அவங்களுக்கு அது தெரியலன்னும் போது இப்போ நானே தான் ஸ்கிரிப்ட் எடுத்து போட்டு ஷெடியூல் போட்டது நான் தான். இது என்ன ஒரு விஷயம்னா, ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நான் ஷெடியூல் போடும்போது எனக்கு டைரக்ஷன் பற்றி தெரியாது.
ஓகே.
மொத்த ஷெடியூல் பிரித்து வச்சிட்டோம். பட் ஷெடியூல் போடும்போது என்னடா அது எப்படிடா பண்ணுறோம், நான் எந்த யூடியூப்பும் எதுவுமே பார்த்தது கிடையாது. ஒரு கற்பனை மட்டும், கற்பனை ஒரு உலகம் மட்டும்தான் என்னோட இந்த இது பண்ணுறதுக்கு.
புரியுது.
மொத்தத்தை எடுத்து போட்டு நானாக வந்து எடுத்து போட்டு ஷெடியூல் போட்டு அசிஸ்டன்ட் மட்டும் கூப்பிட்டுக்கிட்டேன் நான். கூப்பிட்டு வாங்கடா உட்காந்து பண்ணலான்னு சொல்லிட்டு இது இந்த டேட்டில் வைது, இந்த டேட்டில் வைது, இந்த ஷெடியூல் இந்த ஷெடியூல்னு சொல்லிட்டு போட்டு ஒரு வாரத்துக்கான ஷெடியூல் ஃபர்ஸ்ட் போட்டோம். சுண்ணாம்புக்குளத்தில் போடும்போது அதில் வந்து சக்ஸஸ் பண்ணிட்டோம்.
ம்.
அதுலேருந்து தான் ஒரு கான்ஃபிடென்ட்.
அண்ட் அதே மாதிரி இன்னொரு விஷயம் நாங்க கேள்விப்பட்டோம். இந்த படத்தோட கதையை நீங்க ஆர்டிஸ்ட் யார்கிட்டயும் கடைசி வரைக்கும் சொல்லவே இல்ல. அப்பப்ப சீனுக்கு மட்டும் தான் வந்து இன்ஃபார்ம் பண்ணிட்டு போனீங்க. சோ இப்போ படம் ரிலீஸ் ஆயிடுச்சு, ஆர்டிஸ்ட் எல்லாம் பார்த்துட்டு என்ன சொல்றாங்க?
இல்லைப்பா, அதான் அவங்க ஆர்டிஸ்ட் வந்து பார்த்தது பார்த்தீங்கன்னா இப்போ வந்து கிட்டத்தட்ட ஒரு 4 போர்ஷனாக போகும் ஸ்டோரி. போகும்போது இப்போ உதாரணத்துக்கு டெல்லினே சார் இருக்காருன்னா அவர் ஒரு கெட்டப்பில் இருக்கும்போது மட்டும் வந்திருப்பார். நம்ம தீனா சார் வந்து அவர் ஒரு போர்ஷனில் வந்திருப்பார். இவங்க எல்லாருமே தனித்தனியாக தான் பார்த்துருக்காங்க. டப்பிங் முதல்ல கொண்டு நாங்கள் தனித்தனியாக அந்த சீன்ஸை காட்டக்கூடாதுன்னு பிளான் பண்ணிட்டோம்.
ஏன் அப்படி?
எனக்கு இல்லை நான் ஸ்டோரி தெரியக்கூடாதுன்னு தான் என்னோட, யாருக்குமே கடைசி வரைக்கும் தெரியக்கூடாதுன்னு நினைச்சேன்.
ஏன்?
நீங்கள் ட்ரெய்லர்லேயே உங்களுக்கெல்லாம் கண்டுபிடிக்க முடியாது.
ஆமா.
ட்ரெய்லர் இல்லை, நான் ஸ்டோரி நீங்கள் பாருங்க, லைவாக நீங்கள் பார்க்கும்போது தானே தெரியணும்.
எதனால? பட் ஆனா ஆக்டர் நடிக்கிறாங்க, அப்போ அவங்க
ஆக்டர்ஸ்க்கு கூட.
இல்லை நான் என்னன்னா நீங்க என்னவா வேணுன்ற நான் எடுத்துக்கிறேன் நான்.
சீன்ல பெர்ஃபார்ம் பண்றதுக்கு.
பட் உங்களால இது போதும்னு நினைக்கிறேன் நான். அதாவது ஃபுல் ஸ்டோரியை சொல்ற அளவுக்கு எங்களுக்கு வந்து அந்த ஒவ்வொன்றுக்கும் நாங்கள் வந்து மெனக்கெட்டுக்கிட்டே இருக்கிறோம் இல்லையா, அவங்களுக்கு அது சொன்னாலும் அப்போ புரியாது.
ஓகே.
ஏன்னா ரிவர்ஸ்ல இருந்து ஸ்டோரி வர்றோம்.
ஓகே.
இப்போ உதாரணத்துக்கு வந்து ஸ்டார்டிங்ல வந்து தாடியோட கெட்டப்பு, அப்போ வந்து உடம்பு வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக தான் இருக்கும்.
ஆ.
ஒரு கிராமத்தானா அதாவது ஒரு 6 மாசம் ஒரு மாதிரி ஒரு ஸ்ட்ரெஸ்ஸான ஒரு பைத்தியமான ஒரு சூழ்நிலை இருக்கிறவன் உடம்பு உடம்பெல்லாம் ஏற்றிருக்க மாட்டான். அவனுக்கு என்னவா இருக்கணும்னு உடம்பு இருக்கு இல்லையா, அந்த உடம்புக்கானது தான் அப்போ வச்சிருப்போம்.
அதை முடிச்சுட்டு போலீஸுக்காக வரும்போது திரும்ப நான் வந்து ஜிம்முக்கு போயிட்டு ஒர்க் அவுட் பண்ணணும். நான் ஒரு 20-25 நாள் வந்து ஒர்க் அவுட் பண்ணிட்டு போலீஸாக நான் அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அது கிராமத்து லுக்குன்னு ஒரு விஷயம் வரும்போது அதுக்கு கொஞ்சம் நார்மலாக செட்டில்டாக இருக்கணும், அதுக்கு இவ்வளோ இருந்தால் போதும்னு சொல்லிட்டு இப்படி மெனக்கடல் ஜாஸ்தியாக இருக்கும் இந்த இதில்.
Okay
so ஆக்சுவலா நீங்க இவ்ளோ பார்த்து பார்த்து ஒரு ஒரு விஷயமும் அவ்வளோ மெனக்கெட்டு வந்து எடுத்திருக்கீங்கல்ல. பட் உங்களோட படத்தோட ஹீரோயின் ஒரு பெரிய கான்ட்ரவர்சியில வர மாட்டிக்கிட்டாங்க. அது வந்து படத்தை பாதிச்சுச்சா? உங்களை பாதிச்சுச்சா?
இந்த விஷயங்களை வந்து நான் பெருசாகவே எடுத்துக்கிறல. நான் என்ன சொல்றேன்னா, ஒரு விஷயங்கள் நடந்திருக்குது. நான் வந்து ஆரம்பத்தில் அவங்க 2 வருஷம் முன்னாடி நான் சந்திக்கும் போது அவங்க சுருதி நாராயணன் நான் ஒரு ஆர்டிஸ்ட் அவங்க தான். ஏன்னா நான் அவங்களை வந்து ஒரு ஆடிஷன் வைக்கிறேன், வந்தாங்க, எனக்கு ஃபோட்டோஸ் சென்ட் பண்ணாங்க, அதை பார்த்தேன். அந்த ஃபோட்டோஸ் நல்லா இருந்தது. அவங்களோட லுக் நான் எதிர்பார்த்த ஒரு கேரக்டர் இருக்கும்ல, அந்த கேரக்டருக்கு நான் பெருசாக பொட்டு வைக்கணும், ஒரு இந்த சுங்கிடி சேரீ கட்டணும், இதுக்கு நான் ஒரு முகம் தேடி இருக்கும்போது அவங்க எனக்கு ஃபோட்டோஸ் பார்த்துட்டு நல்லா இருக்குதுங்க நேரில் சொன்ன அடுத்த செகண்டே வந்துட்டாங்க. வந்துட்டு ஒரு அதில் 2 கெட்டப் அவங்க 2 சேஞ்சஸ் இருக்கும், அது ரெண்டாவே பண்ணி காட்டினாங்க. இந்த ஃபர்ஸ்ட் ஃபோர்ஸ் நீங்கள் வரும் ஸ்டார்டிங்கில் படம் ஸ்டார்ட் ஆகும்போது அவர் கர்ப்பமாக இருக்கணும், அதை வந்து பண்ணி காட்ட சொல்கிறோம். அன்னைக்கு அவங்க பண்ண பெர்ஃபார்ம் இருக்குல்ல, சும்மா சேரில் உட்காந்துட்டு பண்ணாங்க, வேற மாதிரி இருந்தது. பட் அதுக்கடுத்து மீன்காரியாக பண்ணும்போது அவங்க ஒன்று பண்ணாங்க, இல்லைங்க எனக்கு இந்த மாதிரி வேணும், இந்த மாதிரி லுக்கில் வேணும் போது அதை அவ்வளோ கோஆப்ரேட் அப்படி பண்ண ஒரு நடிகை வந்து இன்னைக்கு சூழ்நிலைகள் வந்து அது பண்ணாங்களா என்னன்ற அது ஒரு கான்ட்ரவர்சியில் போயிட்டு இருக்கும்போது நான் அந்த சுருதி நாராயணன் இன்னைக்கு வரைக்கும் நான் மைண்டில் வைக்கவே இல்லை. நான்
அது பெரிய இம்பாக்ட் வந்து கிரியேட் பண்ணிச்சா மூவிக்கு?
இல்லைங்க, எதுவாக அதாவது எப்படின்னா இம்பாக்ட் சொன்னாங்க, என்னமோ பேசுனாங்க, எனக்கு அதை பற்றி யோசிக்கவே இல்லை. நான் எந்த ஒரு நடிகரை பற்றியும் நடிகர்களை பற்றியும் நான் அந்த கதையை ஸ்டார்ட் பண்ணல. நான் அதாவது இந்த கதை, இந்த கதைக்களம், அதுக்கான நடிகர்களை தான் நான் தேர்வு பண்ணியிருக்கேன்.
okay
நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இடத்துலையும் மெனக்கடல் இருக்கும். குறையா சொல்லக்கூடாது, ஜூனியர் ஆர்டிஸ்ட்டை நானும் அந்த மாதிரி ட்ரை பண்ணவன் நான். அவங்களும் ஒரு நடிகர்கள் தான், புரியுங்களா? அவங்க அந்த டப்பிங் முதல் கொண்டு அவங்கள பேச வச்சேன்.
ம்.
okay sir.
Dubbing முதல் கொண்டு ஒரிஜினல் வாய்ஸ் இருக்கும்.
Yes sir.
நீங்கள் பேசி, நீங்கள் வாங்க, நீங்கள் உள்ளே வாங்க, நீங்கள் கஷ்டப்படுறீங்க. 40 வருஷமா ஒருத்தர் இருக்கிறாருங்க, நீங்கள் நம்ப மாட்டீங்க. 40 வருஷமா ஒருத்தர் ஒரு ஜூனியர் ஆர்டிஸ்ட்ன்ற ஒரு நடிகர் இருக்கிறாரு. அவர் வந்து டப்பிங் பேசுனதே கிடையாது, தேட்டர் போனது இல்லைன்ற 40 வருஷமா. அன்னைக்கு நான் ஒரு வயசான ஒரு கேரக்டர் நீங்கள் பார்த்துருப்பீங்க. டப்பிங் தேட்டரில் வந்து நான் கூப்பிட்டு நான் மெனக்கெட்டு உட்கார வைக்கிறேன். நான் சாமி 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 அப்படின்றாரு, ஒரு மாதிரி ஆகுறாரு. அப்படியே தேட்டர் எப்படி வைக்கணும் இப்படி. நான் யாருக்குமே வந்து ஸ்டூடியோவில் நீங்கள் நம்ப மாட்டேன், யாருக்குமே ஃபோட்டோ எடுக்க விடலை, இன்க்ளூடிங் ஒரு தீனா சாரி, யாருமே உள்ள ஃபோட்டோ எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஸ்ட்ரிக்டாக பண்ணும்போது அவர் என்னை கேட்டார், சார் நான் வீட்டுக்கு வந்து ஒய்ஃபு காட்டுறோம், ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கலாமா எடுக்க கேட்டேன் நான். ஏன்னா அவ்வளவு 40 வருஷமா இதெல்லாம் பார்த்ததில்லை சார். நான் இது என்னன்னே தெரியாது சார் எனக்கு. இந்த டப்பிங் பேச வைக்கிறோம், இந்த மாதிரி வந்து ஒரு இதுக்கு போகணும் பண்ணணும் அப்படின்னும் போது ஆடு மேய்க்க போனவன், ஆடு மேய்க்க போனவன் சார் நான் நிப்பாட்டுறேன் அப்புறம் சொல்லுங்க. சரி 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 சரி. இப்படி அவங்களுக்கு 40 வருடமா அவங்கள வந்து ஒரு மிஷின் மாதிரி நடத்திருக்கிறாங்கல்ல. ஒரு நடிகர் அவர், இன்னைக்கு வயசாயிருச்சு அவருக்கு. இந்த மாதிரி யாரும் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறேன். அவங்களுக்கான வாய்ப்புகளை கொடுங்க. நிறைய நடிகர்கள் ட்ரை பண்றாங்க சினிமாவுக்கு, அவங்கள உள்ள கொண்டு வாங்கன்னு சொல்றேன் நான். நம்ம மட்டும் வளர்ந்தா போதுமா?
நம்மை சார்ந்தவர்களும் இந்த சினிமா துறையில வர்ற எல்லாருமே வளரணும்னு நினைக்கிறேன் நான். அது என்னோட நோக்கமா இருக்குது.
ஓகே.
அண்ட் நீங்க வந்துட்டு ப்ரெஸ் மீட்ல எல்லாம் பேசும்போது உங்களோட வார்த்தைகளை நான் கேட்டிருக்கேன் இதுக்கு முன்னாடி. ஸோ அப்ப கேட்கும்போது அந்த பெண்ணுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவா பேசுனீங்க. யாரா இருந்தாலும் தப்புகள் நடக்கிறது வந்து சகஜம்தான், பட் அதுக்காக அதையே போட்டு திணிக்க வேண்டாம் அப்படின்றது அது சூப்பரா சொல்லியிருந்தீங்க சார். யாரா இருந்தாலும் மிஸ்டேக் பண்ணுவாங்க அப்படின்னுட்டு.
இல்லை ஆமாங்க,
பட் வாய்ப்புகளுக்காக நிறைய பெண்கள் வெவ்வேறு ஊர்ல இருந்து வந்து இங்க தங்கி வேலை பார்த்து நிறைய விஷயங்கள் நடக்குது. பட் நான் ஒண்ணு ஆரம்பிச்சேன்னா மத்தவங்களுக்கும் அது எஃபெக்ட் ஆகும்ல, அது பண்ணாம இருக்கணும்ல. ஸோ அந்த விஷயத்த நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை மேடம், அதாவது அவங்க எந்த சூழ்நிலையில அப்படி நடந்ததுன்னு நமக்கு தெரியாதுல்ல. அது நம்ம அதுக்குள்ள போகவே வேணாம்னு நினைக்கிறேன் நான். ஒரு தப்பு நடந்துருச்சுங்க, எல்லாரும் ஹியூமன் பீயிங் தான், எல்லாரும் மனிதர்கள் தான். தப்பு பண்ணாத மனிதர்கள் இருக்காங்களா? கிடையாது. இன்க்ளூடிங் மீ, எல்லாருமே தான். தப்பு பண்ணாத மனுஷனே கிடையாது. அதுல ஒரு பெண், திரும்ப நான் சொல்ற, ஒரு பெண் தவறு நடந்துருச்சு, அவங்கள அதையே போட்டு குத்தி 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 கொள்ளாதீங்கன்ற நான். நடந்துருச்சு, அவங்கள வெளியே வரட்டுமே, அவங்களும் ஒரு பெண்ணு தானே, ஏதோ தப்பு நடந்துருச்சு, ஒரு விஷயம் பண்ணிட்டாங்க, அவங்கள இவ்வளவு போட்டு கொன்னா சப்போஸ் அவங்க வந்து தப்பான முடிவெடுத்தா நீங்க என்ன பண்ணுவீங்க? இன்னைக்கு சந்தோஷமா அது? அந்த விஷயங்கள் சந்தோஷமா? அது வேணாமே, ஒரு பெண் வாழட்டுமே.
அதே மாதிரி நாங்க வந்து ஒரு வித்தியாசமான ஒரு விஷயம் கேள்விப்பட்டோம். ஒரு பஞ்சாயத்து சீன் வந்து நீங்க எடுக்க போகும்போது ஒரு பெரிய பஞ்சாயத்து ஆயிடுச்சாமே, அது என்ன கதை?
பஞ்சாயத்து சீன் வந்து சிங்கிள் ஷாட்டுக்கு ட்ரை பண்ணோம். அந்த சீன் கிட்டத்தட்ட ஒரே ஷாட்ல டைலாக்லாம் மனப்பாடம் பண்ணி ஒரு விவசாயத்தை பத்தி போகும்போது இன்னும் வந்து அந்த ஒரு இண்டஸ்ட்ரியில இம்பாக்டை கொடுக்கணும்னு சொல்லிட்டு தமிழக மக்கள்கிட்ட ஒரு இம்பாக்டை கொடுக்கணுன்றதுக்காக சிங்கிள் ட்ராக் ட்ரை பண்ணேன் நான். எல்லாமே ரெடி பண்ணிட்டோம், ஒரு விஷயம் பண்ணிட்டோம். பட் வந்து முதல் நாள் ஒரு சம்பவம் நடந்தது. அந்த சம்பவத்தில் கிராமத்து மக்கள் எல்லாமே வந்து இப்படி போலீஸுக்கு நியூஸ் போச்சுன்னே தெரியல, போலீஸ் வந்து பிளாக் பண்றாங்க.
என்ன சம்பவம்?
அது ஒரு ஃபர்ஸ்ட் சீன், ஆட்டோ சீன் ஒன்று இருக்கும்.
ம்.
ஆக்சுவலி கிராமத்தில் போய் நாங்கள் சுண்ணாம்புக்குளன்ற ஒரு இதில் போயிட்டு நாங்கள் பெர்மிஷன் வாங்கிட்டோம். பெர்மிஷன் வாங்கிட்டு அவங்க ஷூட்டுன்னு தான் நாங்கள் சொல்லியிருந்தோம். ஷூட் பண்ண போகிறோம் போது அவங்களுக்கு பெரிய பெருமை. நாங்கள் சால்வ் போட்டு இது பண்ணும்போது வாங்க வாங்க நம்ம ஊரில் வந்து பண்ணுங்க, பக்காவாக இருக்குது, எல்லாரும் சப்போர்ட் பண்ணாங்கன்ட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு நாங்கள் அந்த நைட் ஷூட்டு, நைட்டு எல்லாமே கூட்டம், பயங்கரமான கூட்டம். டக்குன்னு எல்லாமே பண்ண அன்னைக்கு மழை வேறு, பயங்கரமான கூட்டத்தை கண்ட்ரோல் பண்ண முடியல, அவ்வளோ ஒரு கூட்டம். என்ன ஆயிடுச்சுன்னா டக்குன்னு வந்து அந்த சீனில் வந்து பாம், ரெண்டு பாம் வெடிக்கணும். பாம் ரெண்டு பாம்னா கிட்டத்தட்ட 4-5 பாம் வெடிக்கணும். நம்ம சூட்டில் பண்ணும்போது அப்படி தானே பண்ணணும்.
ஆமா.
அது பூரா ஊரே கிட்டத்தட்ட ஒரு 100 பேர் இருந்த இடத்த கூட மொத்த ஊருமே சூட்டில் வந்துருச்சு. பாம்பு என்னடா அவன் எங்கடா நடக்குதுன்னு மறுநாள் வந்து போலீஸ் வந்து நிற்கிறாங்க. அதை வந்து எதிர்பார்க்கல நாங்கள். அப்புறம் என்னடான்னு சொல்லிட்டு நேராக பஞ்சாயத்து தலைவர்கிட்ட போகிறோம். அண்ணையா நீ என்கிட்ட சூட்டும் தானேயா சொன்ன, பாம்பெல்லாம் போட்டு ஊரே அலப்பறம் பண்ணிருக்கிறான் போது, இல்லை சார் இந்த மாதிரி சூட்டு இல்லைங்க, இது பெரிய பிரச்சனையாக இருக்குது, நீங்கள் வந்து லெட்டர் வாங்கிட்டு வாங்க அப்படின்னா.
திரும்ப அங்கே இருக்கிற லோக்கல் போலீஸ் ஸ்டேஷன் போயிட்டு நம்ம நபர்லாம் போயிட்டு, அப்போ இந்த சைடு வந்து ஷூட் வந்து நான் இல்லாத போர்ஷனு, தீனா சார் இல்லாத போர்ஷன் ஒரு சைடு எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இங்கே போலீஸ் உட்காந்துருக்குது, இங்கே வந்து மேக்கப் போட்டுக்கிட்டு இருக்காங்க, டைலாக் மனப்பாடம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்படி ஒரு நடந்த சம்பவம்.
அப்பதான் ஒரு பெரிய பஞ்சாயத்து ஆயிருக்கு.
ஆமாம், அந்த பஞ்சாயத்து நடக்கும்போதே கிட்டத்தட்ட ஒரு பெரிய பஞ்சாயத்துன்னு தான் சொல்லணும்.
ஓகே.
அண்ட் அதே மாதிரி வந்துட்டு ஏதோ ஒரு ஃபைட் சீக்வன்ஸ் எடுக்கும்போது ஃபுல்லா ரெயின் வந்து ஷூட்டிங்கே கஷ்டமா இருந்துச்சு அப்படின்னு.
ஆமாம், அந்த ஃபர்ஸ்ட் சீன் அதாவது எப்படின்னா அதை எதிர்பார்க்கல நாங்கள். அதாவது சூட்டெல்லாம் பிளான் பண்ணிட்டோம், 1.5 கால் சீட்டு போட்டோம். 6 to morning 6 to போது 1.5 கால் சீட்டு போடும்போது நாங்கள் ஷெட்யூல் போட்டு கரெக்டாக எல்லாருமே ஃபைட், ஆனால் சுண்ணாம்பு குளம் இல்லை, அவுட் ஆஃப் சிட்டி, எல்லா சார்ஜஸும் ஜாஸ்தி, ப்ரொடக்ஷன் காஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே டபுள் ஆகும். நம்ம ஒவ்வொன்றும் கேமரா வந்து ரெண்டு எல்லாமே ஜாஸ்தி ஆகும். நான் கால் சீட்டு போட்டோம், போட்டு உட்காந்துருக்குறோம். ஸ்டார்ட் பண்ணி ஒரு 1/2 an hour மழை வந்து அந்த அளவுக்கு ஒரு மழையை நான் பார்த்ததே கிடையாது. அவ்வளோ மழை ஒன்றுமே பண்ண, ஏன்னா ரெயின் இருக்கக்கூடாது. அந்த ஃபர்ஸ்ட் சீன் நாங்கள் வர்ற சீன் பார்த்தீங்கன்னா ரெயின் பேஞ்ச அந்த ஒரு விஷயம் அப்போ இருக்கக்கூடாதுன்னும் போது அப்படியே கவர் கிவர்லாம் போட்டு அதில் வந்து இவங்க சுருதி நாராயணா இருக்கட்டும், யார் மேக்கப் களையக்கூடாது, அவங்கள அந்த பொட்டு அழிஞ்சாலும் திரும்ப வந்து நான் மேக்கப் போட்டு எடுக்கல போதும் போதும் ஓடு ஓடு ஓடுன்னு அன்னைக்கு எல்லாருமே தெரியுங்க. அந்த நீங்கள் சூட்டில் இருந்த எல்லாட்டுக்கும் ஒரு மாதிரி ஆயிட்டாங்க. எல்லாம் ஓடி போய் உட்காந்து இப்படி வெளியே வருவோம், அந்த 10 திரும்ப சூட்டு அந்த கேமராவெல்லாம் இது பண்ணி ரொம்ப கஷ்டப்பட்டோம். அந்த பட் வேற மாதிரி அதோட அவுட்புட் பார்க்கும்போது சந்தோஷமா இருக்கு.
உங்களோட மேக்கப் ஆர்டிஸ்டே வந்து நீங்க நடிக்கவும் வச்சிருக்கீங்க. என்ன காரணம்? அவங்களோட திறமை வந்து ரொம்ப சூப்பரா இருந்துச்சா? இல்ல வந்து பட்ஜெட்னால வந்து உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சவங்களே வந்து நடிக்க வச்சீங்களா?
இல்லை அப்படிங்க நான் எங்கே அதை சொல்கிறேன்னே, நான் வந்து உதாரணத்துக்கு டெல்லி கணேஷ் சார்கிட்ட பேசும்போது அவர் ஒரு பட்ஜெட்டு கேட்பார். நான் வந்து நேராக போயிட்டு, ஐயா எங்களால் இவ்வளோதான் முடியும், நான் ரொம்ப கஷ்டப்பட்டு பண்ணுறேன். அவர்கிட்ட ஒரே ஒரு சாங் மட்டும் தான் கேட்க வச்சேன். டெல்லி கணேஷ் சார்கிட்ட மறந்துட்டார். அவருக்கு நான் வந்து எப்படி சொல்கிறது தெரியல, பயங்கரமாக மிஸ் பண்ணுறேன்.
எல்லாருமே மிஸ் பண்றோம் அவரை. ஆமா.
நான் ரொம்ப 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 மிஸ் பண்ணுறேன். பட் அவர்கிட்ட இந்த மாதிரி சொல்கிறோம், அப்படியா சாங்கை மட்டும் தான் அவர் அப்படியே கேட்டுட்டு, அம்மா சாங் ஒன்று இருக்கும், அப்படியே கேட்டு போ நான் பண்ணுறேன், நீ எவ்வளோ கொடுக்குறியோ கொடு.
ஓ! உங்கள்ட்ட பட்ஜெட்டே வந்து சொல்ல.
அப்படிதான் நம்மக்கிட்ட வந்த இல்லை யாருமே பட்ஜெட்டே பேசல. நம்மக்கிட்ட வந்த ஆர்டிஸ்ட் எல்லாமே நமக்கு வந்து இது பண்ணாங்க. பட் அப்படி நம்ம இந்த நம்ம கையில்ன்ற ஒருத்தர் தான் மேக்கப் ஆர்டிஸ்ட்டு. பட் அவங்க என்கிட்ட வந்து அடிக்கடி சும்மா பேசிகிட்டே இருக்கும்போது ஒரு மாதிரி நம்ம பண்ணுவாங்களே, நமக்கு தெரியும்ல, ஏய் வா போ அப்படின்னும் போது பேசிட்டே இருப்பாங்க. நமக்கு அவங்கள பார்த்தா எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவங்கள பொதுவாக அந்த பார்க்கும்போது அப்போ அந்த விஷயம் இருக்கும்போது என்கிட்ட வந்து தனியாக இருக்கும்போது நான் அந்த மாதிரி டான்ஸ் ஆடுவேன், நான் வந்து ஒரு நடிச்சு காட்டுவேன் அப்படிங்கும்போது சரி பார்த்துக்கிட்டே இருப்பேன். நானும் சினிமாவுக்கு அவங்களோட பர்சனல் லைஃப் சொல்கிறாங்க. ஒருத்தர் வந்து ஒரு திருநங்கையாக இருக்கிற ஒரு நபர் வந்து அவங்களோட பர்சனல் லைஃப்பில் வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி வந்து நானும் வாய்ப்பு தேடினேன், சினிமாவுக்கு வாய்ப்பு தேடினேன், பட் எங்கேயுமே கிடைக்கல. என்னடா அது, இதுக்கு இவங்களுக்குள்ள இவ்வளோ ஒரு ஆழமான விஷயமா இருக்குதுன்னும் போது டான்ஸ் ஆடி காட்டுவாங்க, நான் வந்து நடிச்சு காட்டுறேன் பாரு அப்படின்னுவாங்க. பார்த்துக்கிட்டே இருக்கிறேன். அவங்களுக்கு என்ன ஒரு தாக்கம்னா, வெளியே வந்து அவங்கள பற்றி இண்டஸ்ட்ரியில் தப்பான ஒரு விஷயம் ஒன்று இருக்கு இல்லைங்களா, அவங்க அதுலேருந்து வெளியே வரணும்னு நினைக்கிறாங்க. பொதுவாக அந்த விஷயங்கள்லாம் அவங்களும் ஒரு உயிர் தானே, அவங்க அதுலேருந்து வெளியே வர்றதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டுருப்பாங்க, புரியுதுங்களா? அது வந்து பெரிய மிகப்பெரிய விஷயம். நினச்சி பாருங்க, நீங்கள் ஒரு பெண், நான் ஒரு ஆண், சரசமாக இண்டஸ்ட்ரி வெளியே வர முடியும், வெளியே போய் பேச முடியும். அவங்க எவ்வளோ ஒரு ஸ்ட்ரகிள், எவ்வளோ ஒரு போராட்டத்தை சந்திச்சுக்கிட்டு இருப்பாங்க தெரியுங்களா? அதுவும் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நம்ம இந்த எண்ணத்தில் இருக்கிறோம் அப்படின்னும் போது வெளியே வர்றாங்க பார்த்தீங்களா, அப்போ அவங்க அவங்க ஃபேமிலியில் சந்திக்கிற கஷ்டங்கள் இருக்கு பார்த்தீங்களா, மிகப்பெரிய வலி. அந்த வலியை அவங்க கடந்து வெளியே வந்த பிறகு எல்லாருமே வந்து அவங்கள வந்து தப்பாக தானே பார்க்குறாங்க. அவங்களுக்குள்ள ஏக்கம் ஒன்று இருக்குது, எல்லாமே நான் வந்து நல்லா வரணும், என்னை நாலு பேர்த்துல மதிக்கணும் அப்படின்றது பயங்கரமான ஒரு ஏக்கம் இருக்குது. பட் நம்ம என்னடா அது நம்மளால என்ன பண்ண முடியும்னு ஒன்று இருக்குல்ல அவங்களுக்கு. அப்போ நாங்கள் என்ன பண்ணுறோம், ஆக்சுவலி ஒரு லேடிஸ் தான் அந்த ஒரு கேரக்டர் ஃபிக்ஸ் பண்ணிடுறோம், விஏஓ வரணும் அவங்க. என்னடா அது, அப்போ நாங்கள் ஒரு அனலைஸ் பண்ணுறோம், இந்த கேரக்டருக்கு இந்த இதை போடலாமா, இவங்களை போடலாமா. அவங்கள்ட்ட கையில் கிட்ட சொல்லலை, நான் உட்காந்து பேசிகிட்டு இருக்கோம். ஏடியெல்லாம் கூப்பிட்டு என்ன இந்த மாதிரி போடலாம்டா, என்னடா பண்ணுவோம், இந்த பொண்ணு ரொம்ப கேட்குறா, பட் பெஸ்ட்டான கேரக்டராக கொடுக்கணும்டான்னும் போது அவனுக்கு என்னன்னா டக்குன்னு விசாரிக்கிறோம், யாராவது விஓ இருக்கிறாங்களா அந்த மாதிரி, அதாவது டிரான்ஸ்ஜெண்டராக இருக்கிறவங்க ஒரு திருநங்கையாக இருக்கக்கூடிய ஒரு நபர் வந்து விஓ வர முடியுமா அப்படின்ற ஒரு, ஏன்னா தப்பாக இருக்கக்கூடாதுல்ல ஸ்டோரியில் வந்து நாளைக்கு தப்பாக பேசிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அதை எடுக்கிறோம்.
ம்.
யாரோ ஒருத்தர் இருக்கிறாங்க இந்த மாதிரி இருக்கிறாங்கன்னு சொல்லும்போது அட்ரா பார்த்துக்கலாம். அப்போ கூப்பிட்டு இந்த மாதிரி கயல் ஃபோன் பண்ணி சொல்கிறேன், கையில் இந்த ஒரு கேரக்டர் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன்னா நான் சொல்கிறது 11 மணிக்கு.
நைட்டா?
அவங்களோட ஒரு ஆசையை பாருங்க. 11 மணிக்கு நான் சொல்கிறேன், அவங்க ஒரு சிட்டி சைடு இருக்கிறாங்க, தங்கி இருக்கிறாங்க. நான் இந்த கிளம்பி வந்துட்டேன்றாங்க. ஒன்றும் இல்லை கையில், நாளைக்கு காலையில் வா கையில், நான் வந்து டைலாக் சென்ட் பண்ணுறேன், மெமரி பண்ணுறேன். இல்லை ஏன் ஒரு நிமிஷம் போகிறேன், நான் வந்துடுறேனே அப்படின்னு சொல்லிட்டு வண்டி ஆட்டோ பிடிச்சிட்டு புக் பண்ணி இங்கே வந்துட்டாங்க நேரம். நான் என்ன பண்ணணும், என்னோட கேரக்டர் நான் எப்படி பண்ணணும், ஆர்வம் வந்து மிகப்பெரிய ஆர்வம்.
அவ்வளோ ஆர்வம்.
அப்போ நான் உடனே ஒன்று சொன்னேன், நான் கொஞ்சம் வேலை வாங்குவேன், நான் ஒரு திருநங்கைனால எனக்கு இப்படி தான் எனக்கு பெர்ஃபார்ம் பண்ணணுன்ற அந்த ஒரு இது இருக்கு இல்லையா, அது மாதிரி எனக்கு வேணும், பட் அழகாக இருக்கணும் அப்படின்னும் போது நான் பண்ணுறேன், என்ன சொல்ல நான் பண்ணுறேன். அவங்களுக்கு ஒரு இது இருக்குல்ல, அது க்யூட்டாக இருக்கிறப்ப பிடிக்கும் அவங்க பண்ண விஷயங்கள். நான் பண்ணுறேனே அப்படின்னும் போது அவங்களுக்கு இந்த கேரக்டர் கொடுக்குறோம்.
Super.
அவங்க நல்லா பெஸ்ட்டாக பண்ணாங்க. பெஸ்ட்டாக பண்ணிட்டு என்ன ஒரு விஷயம்னா, அதிலெல்லாம் அதில் ஆனால் எமோஷனாக இருக்கும். ஒரு இடத்துல வந்து அவங்கள அடிச்சுட்டு கொலை பண்ண போகிற ஒரு சீன் இருக்கும். அதில் வந்து அவங்களோட பெர்ஃபார்ம் பண்ண ரியலாக விழுகிறாங்க, ரியலாக அழுகுறாங்க. என்னடா இந்த நம்மளா தூக்கி சாப்பிட்டாங்களேன்னு ஒன்று இருக்கும். அவ்வளோ டெடிகேஷன், அவ்வளோ வலி, பயங்கரமான விழுந்தாங்க. ஆக்சுவலி வந்து முன்னாடி முத நாள் அவங்களை ஆக்சிடென்ட், கால் வந்து அவங்க நீங்கள் பார்த்தா தத்தி தத்தி ஓடி வருவாங்க அந்த சீனில், கால் உடஞ்சிருச்சுங்க அவங்களுக்கு.
ஓகே.
அதோட நான் வர்றேன், என் கேரக்டர் விடக்கூடாது, நான் வர்றேன். கால் உடஞ்சதோட வந்த நீங்கள் ஓடும்போது பாருங்க, அந்த சீனை வந்து படத்தில் பார்த்தா நீங்கள் பாருங்க, தத்தி தத்தி ஓடுவாங்க. கடைசி ஓட்டம் கையில் கையில் லாஸ்ட் ஒரு ஷாட் கையில் போது சரி நான் பண்றேன் போது எனக்கெல்லாம் உயிரே போயிடுச்சு, திரும்பிட்டேன் நான்.
அப்படியே ஓடி வர்றாங்க. ஒரு மாதிரி எனக்கே கஷ்டமாயிருச்சு. போதும் கையில் பக்காவாக இருக்குது கையில் சொல்லிட்டு அந்த மாதிரி அப்படி ஒரு
Super sir. And படத்தோட ஸ்டார்டிங்ல இருந்து இப்போ ரிலீஸ் ஆகி ரொம்ப சூப்பரா இருக்கு. உங்களோட சப்போர்ட் அப்படின்னு பார்த்தா உங்களோட டீம், அவங்கள பத்தி சொல்லுங்க.
இல்லை. அதாவது நான் இங்கே வந்து ஒன்றுமே கிடையாது சொல்ல போனா. நான் ஜஸ்ட் வந்து எப்படின்னா எனக்கு இந்த டீம் கிடைச்சது இல்லைங்களா, இந்த டீமுக்கு தான் நான் மிகப்பெரிய நன்றி சொல்லணும். என் கூட இருந்த ஏடியா இருக்கட்டும், ஒரு கேமராமேனாக இருக்கட்டும், ஒரு எல்லாருமே, என்னுடைய போஸ்ட் ப்ரொடக்ஷன் முதற்கொண்டு எல்லாருமே மிகப்பெரிய எனக்கு சப்போர்ட், மிகப்பெரிய. கிட்டத்தட்ட எப்படின்னா ஒரு எனக்கு கொஞ்சம் பிடிவாதம் ஜாஸ்தி. சாய்தினா சாரோட சீன் ஒன்று இருக்கும். அதில் வந்து ஆக்சுவலி ஒரு கதைப்படி அதில் பசு தான் வந்து அவர் பசுக்கு இது கலக்கணும். ஆனால் அங்கே மொத்தம் எரும மாடு நிற்கிது.
ஓ
ஸ்கிரிப்ட்ல அது கிடையாது. இவனுங்க இடத்த லொக்கேஷன் பார்த்துட்டானுங்க, என்கிட்ட வந்து சொல்றாங்கன்னா லொக்கேஷனாக கிடைச்சிருச்சுன்னா பக்கா இருக்கும், நீ வந்து பாருன்னாட்டானுங்க. ஓகேடான்னு சொல்லிட்டு நேரம் அங்கே வந்து பார்க்குறேன், மொத்த எருமை மாடு கூட்டம் அங்கே நிற்குது. டே ஸ்கிரிப்ட்ல நான் என்னடா சொன்னேன்னா ஒரே ஒரு பசுமாடு வேணா ஒரு பசுமாடு கூட கிடைக்கல அன்னைக்கு.
ம்ஹ்ம்.
அப்ப எனக்கு ஓடுனானுங்க பாருங்க ஏடி, அந்த பசுமாடு எல்லாமே மேய்ச்சலுக்கு போயிருச்சு. மேய்ச்சலுக்கு கிட்டத்தட்ட கிலோமீட்டர் கணக்கு. அதுல ஒரு சொல்லிடுறேன் நான் விக்கி, ரொம்ப நன்றி விக்கி, ஏன்னா அவன் தான் எனக்கு கூடயே இருந்து எனக்கு பண்ணான். ஆனா நீ இங்க ஒரு நிமிஷம் இருந்தா நான் வந்துடுறேன், நான் ஒரே ஒரு பசுமாடு தான் வேணும், நான் வர்றேன், நான் வெயிட் பண்ணான்னா எனக்கு அப்படியே எப்படி சொல்றேன்னு தெரியல, ஓட்டி பிடிச்சி இழுத்துட்டு வர்றான் ஒரு பாட்டியோட சேர்ந்து, ஒரு பாட்டியோட சேர்ந்து பாட்டி எவ்வளவு இழுத்துட்டு வரானு.
<laughs>
லாஸ்ட்ல அவனுக்கு அந்த பாட்டிக்கு ஒரு நம்ம கையில வைக்கும் போது ஐயா அந்த ஊர்ல வந்து சுண்ணாம்புகுளம்ன்ற ஊர்ல எல்லா மக்களும் வந்து அவ்வளவு நேசிச்சாங்க. குடிசை சீனா இருக்கட்டும், கிட்டத்தட்ட எல்லா சீன்லையும் வந்து இந்த குடிசை, அந்த குடிசையை பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப தேடி எடுத்தோம். எங்களுக்கு எந்த ஒரு இதுலையும் பார்த்தீங்கன்னா அந்த கிடைக்கல. அந்த மாதிரி ஒவ்வொரு தேடலுக்கும் எனக்கு உதவுனாங்க இல்லையா. மிகப்பெரிய ஓடுறான்னா ஓடுவானுங்க. எனக்கு கோபம் கொஞ்சம் ஜாஸ்தியா ஸ்பாட்ல வந்து பயங்கரமா இருக்கும்போது வெறித்தனமா ஓடுவானு. நம்ம ஒரு திட்டு திட்டுனா அவனு அதை விட அங்க போய் நிற்பான், இவன் இங்க சைடு நிற்பான். அவங்களால மாதிரி இன்னைக்கு நான் இங்க நிற்கிறேன். அவங்களுக்கு நான் எல்லாமே பண்ணணும். நான் இன்னைக்கு வந்து இப்போ எல்லாமே இன்னைக்கு வந்து ஒரு ஆக்சுவலி தேவிகர் மாதிரி இல்லை, மொத்தமாக டீமோட போய் பார்க்குறாங்க அவனுக்கு. நான் தான் சொன்னேன், நான் இப்போ எடுத்து போய் பாருங்கடா, நீங்கள் வந்து பண்ணுடான்னா மொத்தம் ரொம்ப சந்தோஷம் நான் சொல்லிட்டு போறாங்க. அவர்களுக்கு நான் ஏதாவது பண்ணணும். நான் உண்மையிலே வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக அவங்களுக்கு நான் எதுவுமே பண்ணலை. ஏன்னா நம்ம வந்து ஒரு பட்ஜெட்டுக்குள்ளே போகும்போது அவங்களுக்கு நான் என்னால் என்ன பண்ண முடியுமோ உதவிகள் மட்டும்தான் பண்ணேன். நான் அவ்வளோ எனக்கு சாக்ரிஃபைஸ் ஆகிட்டு, ஏன்னா அவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு சினிமாவுக்காக லைஃப்பை தொலைச்சிக்கிட்டு ஒவ்வொரு உதவிகளும் அப்படிதான். ஆனால் எனக்கு வாய்த்த உதவி மிகப்பெரிய ஒரு எனக்கு பலம்.
சார், இப்போ வந்துட்டு ஒரு டைரக்டரா ஆக்டரா எல்லாருக்குமே அறிமுகம் ஆயிட்டீங்க. இப்போ அடுத்து உங்களோட நெக்ஸ்ட் ப்ராஜெக்ட் யாராவது வராங்க அப்படின்னா ஹீரோவா தான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்வீங்களா, இல்ல நான் கேரக்டர் ரோல்ஸா இருந்தா கூட நான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்வீங்களா?
இல்லை, நான் ஹீரோ மட்டும்தான். அதாவது ஆக்சுவலி முன்னாடி வந்து கேரக்டராக நம்ம ட்ரை பண்ணோம். கேரக்டராக இருந்தால் நம்ம ஆக்சுவலி நான் நினச்சதே வந்து ஒரு நாசர் சார் மாதிரி ஒரு, ஏன்னா ஒரு ஏஜ், ஒரு குறிப்பிட்ட ஏஜ் கடந்த பிறகு நம்மளோட எய்ம் என்ன, ஓகே அடுத்து அடுத்து நான் இப்போ நடந்து நகரும் போது அப்போ நல்ல கேரக்டர் ஆர்டிஸ்டாக வரணும், நாசர் சார் மாதிரி அந்த மாதிரி வரணும்னு ஒரு ஆசை இருந்தது.
ஆ ஆ
பட் ஒரு ஹீரோவா ஒரு விஷயம் எடுத்த பிறகு பட் திரும்ப வந்து எப்படின்னா அந்த விஷயத்தை தக்க வைக்கணும், அதுக்கு இன்னும் நான் என்ன மெனக்கெடணும்.
அப்படிதான் என்னோட பயணம் இருக்குது. ஸோ ஹீரோவை தான் தொடருவான்னு
ஓகே. வில்லனா கூட வேண்டாமா? ஏதாச்சும் ஒரு பெரிய ஹீரோக்கு வந்து வில்லனா கேஸ்ட் பண்றாங்கன்னா?
இல்லை இல்லைங்க.
Okay, fine sir. தீர்மானமா இருக்கீங்க.
ஆமாம்,
Okay, fine sir.
okay. அதே மாதிரி கட்ஸ் மூவில யாரோட நடிப்பை பார்த்து ரொம்ப வியந்தீங்க? ஆஹா என்னப்பா இப்படி நடிக்கிறாங்களே அப்படின்னு நீங்க ஒரு டைரக்டரா பார்த்து வியந்த ஒரு நடிகர்னா யாரு? நடிகர், நடிகை?
டெல்லி ஆப்வியஸ்லி டெல்லி கணேஷ் சார் தான்.
Delhi Ganesh sir. Okay.
நான் ஒரு கிட்டத்தட்ட ஒரு டேக் ரெண்டு டேக் தான் அவரோட பெர்ஃபார்மன்ஸே. நம்ம என்ன எதிர்பார்க்குறோமோ அதை விட ஸ்க்ரீனில் வேற மாதிரி இருக்கும் அந்த ஒரு இது. பட் எல்லாருமே நல்லா நடித்தாங்க. நம்ம எப்படி ஆனால் என்னன்னா அது சிங்கிள் ஷாட் ஒன்று இருக்குது இந்த படத்தில் வந்து ஒரு 12 நிமிஷம் சிங்கிள் ஷாட் இருக்குது.
ம்.
அதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டே பெர்ஃபார்ம், ஒன்று சுருதி நாராயணன், ஒன்று நான். இந்த ரெண்டு பேரும் மட்டும்தான் பெர்ஃபார்ம் பண்ணியிருப்போம்.
ம்.
கிட்டத்தட்ட 12 நிமிஷத்துக்கு அந்த சீன் இருக்கும். நீங்கள் வந்து அதை மிஸ் பண்ணாதீங்க அந்த விஷயத்தை. பயங்கரமாக இருக்கும் அந்த. ஆனால் மெனக்கடல் அதுக்கு ஜாஸ்தி. ஒரு இடத்துல தப்பு நடந்தாலுமே திரும்ப ரீடேக் வரணும்.
ஓகே.
இப்போ இந்த சிங்கிள் டேக் ஸ்டார்ட் ஆகும்போது அவங்க அப்படி இது எடுத்துகிட்டு போகணும், ஒரு அடுப்பில் போய் வைக்கணும். ஒரு இடத்துல வந்து டைலாக் மிஸ் பண்ணாலும் சரி, இல்லை மாற்றி எடுத்தாலும் சரி, திரும்ப ரீடேக் வரணும்.
Oh
அந்த மாதிரி கிட்டத்தட்ட ஒரு காலை நைட் ஈவினிங் ஆரம்பிச்சது விடிய காத்தால 6 மணிக்கு தான் பேக்கப் ஒரு ஷாட் எடுக்கிறது.
<laughs>
அந்த அப்போ அவங்களோட டெடிகேஷன், அவங்களோட உழைப்பு, அவங்க பண்ண விஷயம் கேரக்டராகவே மாறி நிற்பாங்க.
super.
நீங்கள் அந்த சுருதி நாராயணனோட நீங்கள் கேரக்டரை பாருங்க, அந்த சிங்கிள் ஷாட்டில் வந்து நமக்கு ஆயிரும், ஒரு மாதிரி ஆயிரும்.
<laughs>
Okay.
அவங்களோட பெர்ஃபார்மன்ஸ் நம்ம அவங்களோட பெர்ஃபார்மன்ஸ் அவ்வளோ அழகாக இருக்கும், ரசிக்கும்படியாக இருக்கும். அதில் வந்து ஒரே டைமு ஒரு க்யூட்டாகவும் பண்ணணும், ஒரு ரொமான்ஸாகவும் பண்ணணும், அதுக்கடுத்து பதற வைக்கணும்.
ம்.
மூணுமே வந்து மிகப்பெரிய ஒரு தரமான நடிகை Suruthi Narayanan.
super.
Okay.
ம்.
So இவ்வளோ நேரம் ரொம்ப அழகா ரொம்ப யதார்த்தமா நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணீங்க. உங்க சினிமா ஜேர்னி பத்தியும் எங்க ரெண்டு பேருக்கும் சூப்பரான விஷயங்கள்லாம் தெரிய வந்துச்சு. அண்ட் அதே மாதிரி கட்ஸ் மூவி வந்து சூப்பர் டூப்பர் ஹிட் ஆகணும். Jaya TV சார்பா பெரிய பெரிய வாழ்த்துக்கள். அண்ட் நம்ம நிகழ்ச்சிக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றி.
Thank you sir.
Thank you, thank you.
Thank you.